கை நிறைய கவிதைகள் எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு கை நிறைய கவிதைகள். நீங்கள் நினைத்து பாருங்கள் பெரியவர்களே, தமிழினுடைய வரலாறு என்பதே தமிழ் கவிதைகளின் வரலாறு தான். தமிழ் நாவல்களின் வரலாறு கிடையாது, தமிழ் கட்டுரைகளின் வரலாறு கிடையாது. தமிழின் வரலாறு என்று சொல்ல போனாலே அது தமிழ் கவிதைகளின் வரலாறு தான். நமக்கு செம்மொழி அந்தஸ்தை முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்றுத் தந்தார். தமிழுக்கு இருபது நூற்றாண்டு வரலாறு நம் தமிழுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். நான் கல்லூரிகளிலே புத்தக கண்காட்சிகளிலே பேசுகின்ற பொழுதெல்லாம் மறைமலை அடிகள் கொடுத்த அந்த வரலாற்றை பதிவு செய்வேன். பலர் அதை அறிந்திருக்கக்கூடும். ஆனால் அறி அதை அறிந்திராத ஒரு சிலர் இந்த சபையிலே இருந்தால் கூட அவர்களுக்கும் இது போய் சேர வேண்டுமே என்கிற எண்ணத்தில் தான் அதை நான் பதிவு செய்வேன். மறைமலை அடிகள் ஒரு பட்டியல் கொடுத்தார். நம்முடைய தமிழுக்கு என்ன வரலாறு இருக்கிறது என்று ஒரு பட்டியல் கொடுத்தார். அவர் சொன்னார், ஒன்றாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை இவை போன்ற சங்க இலக்கியங்கள், ஐம்பெரும் காவியங்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஒன்றாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டில் திருவாசகம், நான்காம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டில் பெருங்காவை, ஆறாம் நூற்றாண்டில் கல்லாடம், ஏழு எட்டு நூற்றாண்டுகளில் தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆழ்வாரடிகளின் பக்தி பாசுரங்கள், பத்தாம் நூற்றாண்டில் சீவக சிந்தாமணி, பதினொன்றாம் நூற்றாண்டில் பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கந்த புராணம், பிற்பகுதியில் கம்பராமாயணம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் சிவஞான போதம், பதினான்காம் நூற்றாண்டில் தலபுராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டில் வில்லிபுத்தூரார் பாரதம், பதினாறாம் நூற்றாண்டில் திருவிளையாடற் புராணம், பதினேழாம் நூற்றாண்டில் தேம்பாவணி சீரா புராணம், பதினெட்டாம் நூற்றாண்டில் தாயுமானவர் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலார் பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டில் மகாகவி பாரதி பாடல்கள் என்று இருபது நூற்றாண்டு வரலாறு என் தமிழுக்குத்தான் இருக்கிறது என்று சொன்னார் மறைமலையடிகள். அந்த இருபது நூற்றாண்டு வரலாறு என்பது தமிழ் கவிதைகளின் வரலாறு தான். அதுதான் நமக்கு இருக்கிற பெருமை. உண்மையிலேயே அப்படி மூத்த மொழிதானா என்கிற சந்தேகம் கூட சிலருக்கு வரக்கூடும். அதற்கு பதிலாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கட்டு எழுதிய கட்டுரை எனக்கு நினைவிற்கு வருகிறது. உங்களுக்கு தெரியும், தமிழுக்கு கிடைத்த கலீல் கிப்ரான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு முறை ஒரு எம்மொழி செம்மொழி என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு கட்டுரையிலே எழுதுகிறார், ஒரு நாள் நான் வீட்டிலே அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தேன். அந்த தொலைக்காட்சியில் திரைப்பட பாடல்கள் ஒலிபரப்பாகி கொண்டிருந்தன. அதிலே ஒரு பழைய பாடல் வந்தது. தன்னுயிர் பிரிந்ததை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிந்ததை பார்த்து நின்றேன் என்று ஒரு பெண் பாடுவதைப் போல பாடல். அந்த பாடலை கேட்டவுடன் அதை எழுதிய கவிஞர் மீது எனக்கு கோபம் வந்தது. அவர் அந்த கவிஞருடைய பெயரை குறிப்பிடவில்லை. அந்த பாடலை எழுதியவர் என் ஞான தந்தை என்று நான் கொண்டாடுகின்ற காவிய கவிஞர் வாலி. வாலி எழுதிய பாடல் தான் அது. அவர் பெயரை குறிப்பிடவில்லை அந்த கட்டுரையிலே. அந்த பாடலை கேட்டவுடன் கவிஞர் மீது எனக்கு கோபம் வந்தது. ஏன் கோபம் வந்தது என்றால், இந்த ஆள் காப்பி அடிச்சிருக்கிறான், இந்த பாட்டை எழுதிய கவிஞர் காப்பி அடிச்சிருக்கிறாரு. இதே பொருளில் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஹிந்தி பாடல் ஒரு திரைப்படத்திலே வந்தது. ஹிந்தி படத்தில் காதலி பிரிந்து போகின்ற பொழுது காதலன் பாடுகிறான், தன்னுயிர் பிரிந்ததை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன் என்கின்ற பொருளில் ஹிந்தி பாடல் வந்தது. தமிழ்ல அப்படியே உல்டா பண்ணிட்டாங்க. இங்க வந்து காதலன் பிரிகின்ற பொழுது காதலி பிரி பாடுவது மாதிரி வைத்து, ஆனால் அதே பொருளில் அதே பாடல். அதனால் ஹிந்தியிடமிருந்து இவர் களவாடி இருக்கிறார் என்று நான் நினைத்தேன். என்னுடைய பாராட்டை ஹிந்தி கவிஞருக்கு கொடுத்திருந்தேன். சில நாட்கள் சென்றன. நான் உருது கசல் தொகுப்பு ஒன்றை படித்துக் கொண்டிருந்தேன். எந்த கற்பனை ஹிந்தி கவிஞருக்கு சொந்தம் என்று நினைத்து நான் பாராட்டினேனோ அதே கற்பனையில் ஒரு உருது பாடல் இருந்தது. ஆக இந்த உருது கசல் தொகுப்பிலிருந்து ஹிந்தி கவிஞன் திருடி இருக்கிறான் என்று நினைத்து என்னுடைய பாராட்டை ஹிந்தி கவிஞரிலிருந்து பிடுங்கி உருது கவிஞனுக்கு கொடுத்து விட்டேன். சில நாட்கள் சென்றன. பாரசீக கவிஞானி ச அலியினுடைய ஒரு கவிதை தொகுப்பை புரட்டி கொண்டிருந்தேன். எந்த கற்பனை உருது கவிஞனுக்கு சொந்தம் என்று நினைத்தேனோ அதே கற்பனையில் ஒரு பாரசீக பாடல் அந்த புத்தகத்திலே இருந்தது. ஆக இந்த பாரசீக கவிஞனிடமிருந்து உருது கவிஞன் திருடி இருக்கிறான் என்று நினைத்து என்னுடைய பாராட்டை உருது கவிஞர் பிடுங்கி பாரசீக கவிஞானி சதிக்கு கொடுத்து விட்டேன். அதுவும் சில நாட்கள் தான் நீடித்தன. ஒரு நாள் நான் தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்திற்கு நச்சினார்க்கினியர் எழுதிய உரையை படித்துக் கொண்டிருந்தேன், களவியல் உரையை. எந்த பாடல் ஹிந்திக்கு சொந்தம், எந்த கற்பனை உருதுவிற்கு சொந்தம், எந்த கற்பனை பாரசீகத்திற்கு சொந்தம் என்று நினைத்தேனோ அதே கற்பனை இன்னும் சொல்ல போனால் அதை விடவும் அழகான ஒரு பாடலாக நச்சினார்க்கினியரால் மேற்கோள் காட்டப்பட்டிருந்தது. அதிலே காதலன் பாடுகிறான், உயிரை பார்க்க முடியாது என்று சொன்னவர்கள் கொஞ்சம் கூட கூசாமல் பொய் சொல்லி இருக்கிறார்கள். என் உயிரை பார்க்க முடியும், என் உயிர் ஒரு பெண் வடிவமுடையது, அது நடக்கும், பேசும், அதற்கு குளிர்ச்சியான கண்கள் உண்டு, நல்ல தோள்கள் உண்டு என்று அந்த பாடலுடைய பொருள் என்று சொல்லிவிட்டு அந்த பாடலை அப்துல் ரஹ்மான் மேற்கோள் காட்டியிருந்தார்.
காணா மரபிற்று உயிரென மொழிவோர் நாணிலர் மன்ற பொய் மொழிந்தனரே, யாம் காண்டும் எம் அரும்பரல் உயிரே, சொல்லும் ஆடும் மென்மல இயலும் கணைக்கால் நுணுகிய நுசுப்பின் மழைக்கண் மாதர் பனை பெரும் தோட்டே என்று அந்த பாடலை காண்பித்திருந்தார். அப்பொழுதுதான் சொன்னார், ஒரு கவிதை என்பது கவிஞனால் கொண்டு வரப்படுவது அல்ல, அது கவிஞனின் வழியாக வருகிறது, கவிஞனின் வழியாக வருகிறது. அப்படித்தான் என் மொழியின் வழியாக எல்லா கற்பனைகளையும் முதன் முதலாகவே என் மொழியின் வழியாக வந்துவிட்டன என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அதிலே பதிவு செய்வார். தமிழுக்கு இருக்கிற தமிழருக்கு இருக்கிற பெருமை என்பதும் தமிழ் கவிதைகள் தான் என்பதில் இரண்டாவது கருத்தே இருக்க முடியாது. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒவ்வொரு கவிதையும் படிக்கின்ற பொழுது, நமக்கு படிக்கின்ற பொழுது அது சொல்லக்கூடிய கருத்துக்கள் புதிது புதிதாக இருக்கிறது. கவிதை புதிது புதிதாக இருக்கிறது. நான் கைகளில் வைத்திருக்கிறேன் ஒரு புத்தகம், விடை தேடு வினாக்கள், முனைவர் ரா செல்வ கணபதி அவர்கள் எழுதிய புத்தகம். இந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது அதிர்ந்து போனேன். ஒரு செய்தியை அவர் சொல்கிறார். நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் திருக்குறளை. அதிலே ஒரு திருக்குறள் சொல்லுகிறார் அவர், யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். இன்பத்து பாலிலே இருக்கின்ற குறள். இதற்கு யார் எழுதிய உரையையும் நீங்கள் எடுத்து எடுத்து பாருங்கள். யாருடைய உரையை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அதற்கு உரை என்ன எழுதுகிறார்கள்? ஒரு இளைஞனுடைய குரலாக அந்த திருக்குறள் இருக்கிறது இல்லையா? அவன் சொல்லுகிறான், நான் பார்க்கின்ற பொழுது அவள் மண்ணை பார்க்கிறாள், நிலத்தை பார்க்கிறாள். நான் பார்க்காத பொழுது அவள் என்னை பார்த்து மெல்ல சிரிக்கிறாள், மெல்ல நகுகிறாள். இதுதான் எனக்கு தெரிந்து நான் பார்த்த எல்லா உரையிலும் இப்படித்தான் இருக்கிறது. ரா செல்வ கணபதி ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு கேள்வி கேட்கிறார். நீ அவளை பார்க்கின்ற பொழுது, இளைஞனே, நீ அவளை பார்க்கின்ற பொழுது அவள் நிலத்தை பார்க்கிறாள். நீ அவளை பார்க்காத பொழுது உன்னை பார்க்கிறாள் என்று சொல்கிறாயே, நீதான் அவளை பார்க்கவில்லையே, பிறகு எப்படி அவள் உன்னை பார்க்கிறாள் என்று தெரியும்? நியாயமான கேள்வி. ஆனால் சொன்னது தெய்வ புலவர். அவர் தவறாக சொல்லுவாரா? அவர் எழுதுகிறார், உண்மையான பொருள் அதுவல்ல, அதிலே ஒரு சின்ன விஷயம் ஒளிந்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு எழுதுகிறார். அதிலே சொல்லுகிறார், பேருந்து நிலையத்திலே நிற்கிறோம் நாம். நான் அதை கொஞ்சம் மாற்றி சொல்வேன். விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் இருக்கிறோம் நாம். நாம் வந்து திருச்சிக்கு போக வேண்டும் அல்லது பெரம்பலூருக்கு போக வேண்டும். பெரம்பலூர் பேருந்து வருகிறதா என்று பார்ப்போம். ஆனால் அந்த பேருந்தை மட்டுமல்ல, எல்லா பேருந்துகளையும் நாம் பார்ப்போம், வருகிற பேருந்துகளை எல்லாம். ஆனாலும் கவனம் பெரம்பலூர் பேருந்து வருமா என்று நினைத்துக் கொண்டே இருப்போம்.
அதே மாதிரி பார்த்தல் என்பது பொதுவாக பார்ப்பதாம். வள்ளுவர் பார்த்தான் என்று சொல்லவில்லை, நோக்குதல் என்றுதான் சொல்லியிருக்கிறார். நோக்குதல் என்றால் அதை குறிப்பாக பார்ப்பதற்கு தான் நோக்குதல் என்று பெயராம். ஒருவன் நோக்கும் பொழுது அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினான் என்றுதானே கம்பன் சொன்னான். அதாவது ராமனுக்கு சீதை மட்டுமே தெரிந்தாள், சீதைக்கு ராமன் மட்டுமே தெரிந்தான், அதற்கு பெயர் நோக்குதலாம். ஆனால் பார்த்தல் என்பது பொதுவானதாம். இவன் பொதுவா பார்க்கிறான், அவளை மட்டுமே பார்க்கிறான். பொதுவா பார்க்கும்போது தெரியுது அவ தன்னை பார்க்கிறது. அதைத்தான் வள்ளுவன் எழுதியிருக்கிறார் என்று சொல்லி நோக்குதல் என்றால் வேறு, பார்த்தல் என்றால் வேறு என்று ஒரு பொருளை எனக்கு தருகிறார். நினைத்து பாருங்கள், இத்தனை காலத்திற்கு பிறகு என் போன்றவர்களுக்கு இது கிடைக்கிறது. அதுதான் தமிழ். அதனால்தான் அது புதிதாக புதிதாக மறுபடி மறுபடி இளமையான மொழி என்று நாம் சொல்கிறோமே, அதுதான் அதற்கு காரணம். நினைத்து பார்க்க முடியுமா நம்முடைய மொழியினுடைய ஆளுமையை? கடவுளை கூட கேள்வி கேட்கக்கூடிய இடத்திலே இருந்த மொழி நம்முடைய மொழி. இறைவனை கூட காளமேகம் என்கிற புலவர் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது மிக திறமை வாய்ந்த புலவன். ஆனால் தனி தொகுதியாக தனி காவியமாக எதுவும் பாடாமல் தனித்தனி பாடல்களாக பாடியதால் தான் அவன் திறமைக்கு ஏற்ற வெளிச்சம் காளமேகத்தின் மீது விழவில்லை என்று பதிவு செய்கிறார்கள். அந்த காளமேகத்தினுடைய திறமைக்கு ஒரு பாடலை சொல்கிறார்கள். ஒரு சபையிலே பேசுகிறான் காளமேகம். பேசிக் கொண்டிருக்க பொழுது சொன்னாராம், நீங்கள் எந்த சொல்லில் சொல்கிறீர்களோ அந்த சொல்லில் என்னுடைய கவிதையை ஆரம்பிப்பேன், எந்த சொல்லில் முடிக்க சொல்கிறீர்களோ அதில் முடிப்பேன். இல்லையா? அவன் நினைக்கிறான், நான் பார்க்கணும் காளமேக காளமேகத்திற்கு வருகிறேன். அந்த காளமேக புலவர் சொல்லியிருக்கிறார், எந்த சொல்லில் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அந்த சொல்லில் நான் பாடலை ஆரம்பிக்கிறேன், எந்த சொல் வேண்டுமானாலும் கொடுங்கள், அதை பாடலை முடிக்கிறேன். ஒருவன் சொன்னாராம், செருப்பு என்று ஆரம்பித்து விளக்குமாறு என்று முடி. பாருங்க, செருப்பு என்று ஆரம்பித்து விளக்குமாறு என்று முடி. இது என்ன அற்புதமான சொல்லை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு காளமேக புலவர் உடனடியாக ஒரு பாடலை பாடினாராம். அந்த பாடலுடைய பொருள் என்ன தெரியுமா? ஒரு பெண் முருகன் மீது காதல் கொள்கிறாள், இறைவன் முருகன் மீது காதல் கொள்கிறாள். தாமரை மலரில் இருக்கிற வண்டிடம் சொல்கிறாள், மலைகளின் இறைவனாக இருக்கின்றானே, போர்க்களத்திலே புகுந்து வீரர்களை எல்லாம் கலக்கக்கூடிய வீரன், மலைகளின் நாயகனாக இருக்கிறானே இறைவன் முருகன், அவனை நான் ஆறத் தழுவ வேண்டும், என்னுடைய ஆசையை நீ சென்று சொல்லு, நீ சென்று விளக்கு என்று மாதிரி பாடல். எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்கள். செருப்புன்னு தான் ஆரம்பிக்கணும். காளமேக புலவர் ஆரம்பிக்கிறார், செருப்புக்கும் வீரர்களை சென்றுளக்கும் வேலன். செரு என்றால் போர்க்களம், புக்கு என்றால் புகுதல். செருப்புக்கும் வீரர்களை, செருப்பு வந்துருச்சு, செருப்புக்கும் வீரர்களை சென்றுளக்கும் வேலன் பொறுப்புக்கு நாயகனை புல்ல, பொறு என்றால் மலை, பொறுப்புக்கும் நாயகனை புல்ல தழுவ, பொறுப்புக்கு நாயகனை புல்ல மறுப்புக்கு தண்டேன் பொழிந்த திரு தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்கு மாறே, நீ போய் விளக்கு என்று சொல்ற. என்ன திறமை பாருங்கள். அந்த காளமேக புலவர் ஒரு நாள் திருநெல்வேலியிலிருந்து திருச்சிக்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நான் சொல்கிற இந்த செய்தி கவியரசர் கண்ணதாசன் நான் ரசித்த வர்ணனைகள் என்கின்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். நான் சொல்கிற செய்தியை காளமேக புலவர் திருநெல்வேலியிலிருந்து தான் வாழ்கிற ஸ்ரீரங்கத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நல்ல பசி. நான் முன்பே குறிப்பிட்டேனே கயத்தாறு என்கிற ஊர், அந்த கயத்தாறு கிட்டே வருகிறார். திரும்பி பார்க்கிறார், கயத்தாறு பெருமாள் கோவிலில் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. காளமேக புலவருக்கு நல்ல பசி. ஊருக்குள் போனால் ஏதேனும் சாப்பாடு கிடைக்கும் என்று பெருமாள் கோவில் இருக்கிற அந்த திருவிழா நடக்கிற இடத்திற்கு போகிறார். போகிற நேரத்தில் எல்லாம் அங்கே சப்பரம் தூக்கி கொண்டிருக்கிறார்கள். இவரையும் ஆள் நல்ல வாட்ட சட்டமாக இருப்பாராம். உடனே இவரையும் வா, நீயும் சப்பரத்தை தூக்கு என்று சொல்லி காளமேக புலவரையும் சப்பரம் தூக்க வைக்கிறார்கள். காளமேக புலவரும் சப்பரத்தை தூக்குகிறார். சப்பரம் ஊரை சுற்றி வருகிறது. ஏற்கனவே இவருக்கு நல்ல பசி. சப்பரம் இறக்கி வைக்கப்படுகிறது. அந்த சப்பரத்தை தூக்குகிறவர்கள் எல்லோருக்கும் உண்டை கட்டி கொடுக்கிறார்கள், கோவிலிலே கொடுக்கிறார்கள். ஆனால் காளமேக புலவருக்கு மட்டும் கொடுக்கவில்லை. நீ யார், தள்ளி போய் என்று தள்ளி விடுகிறார்கள். காளமேக புலவருக்கு கோபம் வந்து விடுகிறது. அந்த ஏற்கனவே பசி கிடைக்கவில்லை, கோபம். அந்த பெருமாளை பார்த்து பாடுகிறார். பாலை மனம் கமழுகின்ற கயத்தாற்று பெருமாளே, பாலை மனம் கமழுகின்ற கயத்தாற்று பெருமாளே பழிகாரா, வேளையெல்லாம் இவ்வேளை பதினாறு நாழிகைக்கு மேலாயிற்று, பதினாறு நாழிகைக்கு மேலாயிற்று, என் தோளை முறித்தது அன்றி நம்பியானையும் சுமக்கச் செய்தார். இவ்வளவு நேரமாச்சு, உன்னைய சுமந்தது மட்டுமில்லடா, மேலிருந்த ஐயரையும் சேர்த்து சுமந்த, நம்பியானையும் சேர்க்க சுமக்க செய்தாய். நாளை இனி யார் சுமப்பார், என்னாலும் உன் கோவில் நாசம்தானே பாடிவிடுகிறார். கண்ணதாசன் பதிவு செய்கிறார். காளமேக புலவர் பாடிய பிறகு அந்த கயத்தாற்று பெருமாள் கோவிலில் மறு வருடம் முதல் யார் நினைத்தாலும் திருவிழா நடத்த முடியவில்லை. திருவிழான்னு ஊர் கூடி பேசினாலே தகராறு வந்துடுதான், திருவிழா நின்று போயிருது. கண்ணதாசன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஒரு நாள் நான் கயத்தாருக்கு நேரடியாகவே போனேன், இது உண்மையா என்று விசாரிக்க. அங்கே என்ன நடந்திருக்கிறது என்றால், அந்த பெருமாள் கோவில் இப்பொழுதும் இருக்கிறது. இவர் கண்ணதாசன் குறிப்பிட்ட சம்பவம் உண்மைதானா?
என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த பெருமாள் கோவில் முன்பு கயத்தாரிலே காளமேக புலவருக்கு ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள். ஐயா, இனிமேல் உனக்கு முதல் மரியாதை செய்துவிட்டு எங்கள் பெருமாளுக்கு நாங்கள் செய்கிறோம், உன்னுடைய சாபத்தில் இருந்து எங்கள் பெருமாளுக்கு விடுதலை கொடு என்று வேண்டிக் கொண்ட பிறகுதான் அந்த ஊரில் திருவிழா நடத்த முடிந்தது என்று சொல்கிறார்கள். நினைத்து பாருங்கள், கவிஞருக்கே சவால் விடுகிற இடத்தில் என் தமிழ் இருந்தது. பாடக்கூடிய கவிஞனும் அப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், அது முக்கியம், அது ரொம்ப முக்கியம். ஆக அப்படிப்பட்ட மொழி நம்முடைய மொழி, அதுதான். அப்படிப்பட்ட மொழி அந்த கவிதை தான், அந்த கவிதை தான் தமிழுடைய வரலாறு என்கிற பொழுது அப்படிப்பட்ட மொழி நமக்கு கிடைத்திருக்கிறது, அதுதான் உண்மை. நீ நினைத்து பாருங்கள், எதை வேண்டுமானால் ஒரு மரபு கவிதையை எடுத்துக்கொண்டால் நீங்கள் எதையும் சொல்ல முடியுங்க. மரபு கவிதையில புது கவிதை என்று வந்தது அது வேறு, அதிலும் சொல்லுகிறோம். மரபு கவிதைக்கு ஈடு இணையே இல்லை என்று நினைக்கிறோம். நான் யாழ்ப்பாணத்தை பார்த்ததில்லை, இலங்கையை பார்த்திருக்கிறேன். ஆனால் காசி ஆனந்தனுடைய அந்த யாழ்ப்பாண கவிதையை படிக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தையே நேரில் பார்த்தது மாதிரி இருக்கும். ஆனால் போர்க்களத்திலே நின்று காசி ஆனந்தன் மாதிரி ஆட்கள் உதிர்த்த கவிதைகளை நினைத்து பாருங்கள். சூடு சொரணை கொஞ்சமும் இல்லை சொல்லடா நீயா தமிழனின் பிள்ளை. சூடு சொரணை கொஞ்சமும் இல்லை சொல்லடா நீயா தமிழனின் பிள்ளை. தோட்டத்தில் தன்னை அடித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை. என்ன உதாரணம் பாருங்க. தோட்டத்தில் தன்னை அழித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை, நீயும் நாட்டினில் உன்னை அழித்தவன் காலையே நக்கினாய் நீ ஒரு கோழை. கூப்பிட்டு பதவி கொடுத்த பகைவனை கும்பிட்டு வாய்பத்தி நின்றாய். அது இன்னைக்கு கூட சரியா இருக்கு. கூப்பிட்டு பதவி கொடுத்த பகைவனை கும்பிட்டு வாய்பத்தி நின்றாய், அவன் சாப்பிட்டு மிஞ்சி எரிந்ததை அன்றோ நீ சாக்கடை நாய் போல தின்றாய். என்ன பாருங்க. தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு. தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு. ஆயிரம் பெருமை படைத்த உன் அன்னை மண் அழிய நீ அல்லவா பொறுப்பு. சூடு சொரணை கொஞ்சமும் இல்லை சொல்லடா நீயா தமிழனின் பிள்ளை. இன்னைக்கு கூட நம்ம சில பேரை பார்த்து இந்த கேள்வி கேட்கலாம் தமிழ்நாட்டில். அதுதாங்க கவிதை. அப்படி நின்றுட்டு இருப்பாருங்க. அதுதான் கவிதை, அதான் மரபு கவிதை. அது கோபமாக இருக்கும்போது நம்மை கோபப்படுத்தும். ஏன் இந்திய எதிர்ப்பு போர் நடக்கிற பொழுது கண்ணதாசன் சொல்லவில்லையா, பாண்டியரின் வழிநீயா, இமயக்கோட்டில் பறந்திருந்த துன்கொடியா? உணர்ச்சியற்ற தமிழ் பிண்டங்களை பார்த்து கண்ணதாசன் அன்றே பாடினார். பாண்டியரின் வழிநீயா, இமயக்கோட்டில் பறந்திருந்த துன்கொடியா, கலிங்கர் மண்ணை அழித்தது உன்குலமா, கடல்கள் மூன்றை தாண்டியவர் பரம்பரையா, புட்பகத்தில் சாபகத்தில் கொடி போட்டோன் பிள்ளையானி, மாண்டவர் வரலாற்றுக்கும் முந்தனுக்கும் மயிரளவும் தொடரில்லை கண்ணதாசன் சொன்னார். அந்த கவிதை இன்றும் நம் நினைவிற்கு வருகிறது, நினைவிற்கு கொண்டு வருகிறார்கள் சிலர். அதுதான் உண்மை.
நினைத்து பாருங்கள், அதுதான் மரபு கவிதை. ஏன் காசி ஆனந்தன் கிண்டலா பாடலையாங்க மரபு கவிதையில? தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்று அழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்று அழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று நீ தொலைத்தாய். உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பார் உந்தன் போக்கை, இரவை நைட் என்றாய் விடியாதுன் வாழ்க்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தறி நாக்கை. கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோர தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவனையெல்லாம் சார் என்று சொல்வதா, கண்முன் தாய்மொழி சாவது நல்லதா? வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா. பாட்டன் கையில் வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டி உதட்டுல என்ன லிப்ஸ்டிக்கா, வீட்டுல பெண்ணின் தலையில் ரிப்பனா, அட வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பனா. என்ன ஒரு கிண்டல். அந்த எப்படியெல்லாம் மொழியை அந்த காசி ஆனந்தன் கையில் எடுக்கிறார் பாருங்க. நீங்கள் யாழ்ப்பாணத்தை அப்படி பாடுவார். அதுதாங்க அதுதாங்க மரபு கவிதையுடைய ஆற்றல். அதுதான் எங்கள் கவியரசர் கண்ணதாசன். ஏன்னா அவர்களெல்லாம் தமிழாகவே வாழ்ந்தார்கள், தமிழாகவே வாழ்ந்தார்கள். இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.